K L ராகுல் vs Rishabh Pant vs Sanju Samson, யாரை கழற்றிவிடப் போகிறார் கௌதம் கம்பீர்? சர்வதேச டி டுவெண்டி cricket டிலிருந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா மற்றும் ஜடேஜா ஆகிய சீனியர் வீரர்கள் ஓய்வு பெற்றாலும் அந்த இடத்தை நிரப்புவதற்கான ரேஸில் ஏராளமான வீரர்கள் முன்னிலையில் உள்ளனர். இதே நிலை ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளிலும் இருப்பதால் தேர்வுக்குழு, கேப்டன் மற்றும் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ஆகியோருக்கு தலைவலியை கொடுத்துள்ளது. ஏனென்றால் டி டுவெண்டி அணியில் இடத்தை பறிகொடுத்த கேஎல் ராகுல் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணியின் முக்கிய வீரராக இருந்து வருகிறார். இன்னொரு பக்கம் பத்து ஆண்டுகளாக இந்திய அணியில் நிரந்தர இடத்திற்காக போராடி வரும் sanjusamson ஒரு வழியாக ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி cricket டில் தனது திறமையை நிரூபித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணியிலும் இடம் பிடித்து அசத்தியுள்ளார். இன்னொரு பக்கம் விபத்தில் ஏற்பட்ட காயத்திலிருந்து மீண்டு வந்துள்ள rishabhpant டி டுவெண்டி உலகக்கோப்பையில் சிறப்பாக விளையாடியதோடு டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் மீண்டும் தனது இடத்தை பிடிக்க தயாராகி நிற்கிறார். இது மட்டுமல்லாமல் இஷான் கிஷன் மற்றும் துருவ் ஜூரல் ஆகியோரும் விக்கெட் கீப்பருக்கான ரேஸில் இருக்கின்றனர். இந்த நிலையில் இலங்கை ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணி தேர்வு இன்று நடக்க உள்ளது. ஏற்கனவே கேப்டன்சி பஞ்சாயத்து ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்கும் நிலையில் மூன்று சிறந்த விக்கெட் கீப்பர்களில் யாரை கழற்றி விடுவது என்று தெரியாமல் தேர்வு குழுவினர் திண்டாடி வருகின்றனர். இதனிடையே மூன்று விக்கெட் கீப்பர்களையும் இரண்டு வடிவ போட்டிகளில் பயன்படுத்த தேர்வுக்குழு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டி டுவெண்டி cricket டை பொறுத்தவரை டி டுவெண்டி உலகக்கோப்பையில் ஆடிய rishabhpant மற்றும் sanjusamson இருவரையும் பயன்படுத்திக் கொள்ளவும், ஒருநாள் cricket டில் sanjusamson மற்றும் கேஎல் ராகுல் இருவரையும் பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் டெஸ்ட் cricket டில் rishabhpant மற்றும் கேஎல் ராகுல் இருவரையும் பயன்படுத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அடுத்த ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி தொடர் வருவதால் ஒருநாள் அணியில் rishabhpant இல்லாமல் இந்திய அணி தேர்வு செய்யப்படுமா என்பதை ரசிகர்களின் குழப்பமாக உள்ளது.